சேஷ்ட புத்திரபாக தராங்க தான் நம்ம படிக்கிறோம் முதல் பேரான இருக்கு ரூபனுக்கு வரலையே ரூபன் தான் யாக்கோ வீட்டில் முதல் பையன் முதல் மகன் சேஷ்ட புத்திரபாக கூடுதலாக வரணும் ஆபரகம் வீட்டில் இஸ்மையலுக்கு வரணும் வரல ஏன் ரெண்டும் நடுவில் அதுதான் சொல்றது ஜீவ கிரீடம் பெறுகிறது கருத்துக்கு நமக்கு நியமிக்கப்பட்டிருக்கு ஆனா பெறுறது நம்ம தான் இருக்கு இது உண்மை இது உங்கள்கிட்ட தான் இருக்குது நீங்கள் ஆசீர்வாதம் ஆசீர்வாதமாக வாழ்கிறதும் சாபகரமான வழி ஆசீர்வாதமான வழியை ஒன்று வச்சுருக்கேன் எளிமையான ஒரு காரியம் என்னென்னா உரைக்கப்படுகிற வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படைந்து அது செவி சாய்த்து அதோடு உங்களை இணைத்து கொண்டாலே போதும் அதிகமாக போய் பிரயாசப்பட்டு மாட்டிக்கொள்ளாதீங்க நான் சத்தியத்தை தேர்றேன் கத்திரை தேர்றேன்னு அங்கே இங்கேலாம் சுத்தம் வேணாம் எழுப்பப்பட்ட தலைமைத் தொத்துக்கு நீங்கள் செவி சாய்க்கிற பொழுதே உங்களுக்கு தேவையான ஆகாரம் என்னது என்று கத்திரை அறிந்திருக்கிறான் அதுதான் விஷயம் இந்த இடத்துல கர்த்தர் எல்லாவற்றுக்கும் எல்லாம் பரிசுத்த வான்களுக்கு இவங்க ஊழியா செய்கிறாங்க இந்த இந்த எதுக்கு அந்த சேஷ்ட புத்திர பாகம் இவங்களுக்கு கொடுக்கப்படலைன்னா இவங்க வேசித்தனத்தில் மாட்டிக்கிட்டான் ரூபன் பில்லால் என்ற யாக்கோபுடைய மறுமனை ஆகிட்ட போயிட்டான் இஸ்மவேல் பரியாசம் பண்ணி ஆபரவனுடைய வீட்டையும் ஆபரவனுடைய ஐக்கியத்தை இழந்து வனாந்தரத்தில் வனவாசியாகவே மாறிட்டான் இவங்களுக்குலாம் வந்து சேஷ்டபுத்திர பாகம் கொடுக்கல ஏசா சேஷ்ட புத்திர விற்றுப்பிட்டான் இதெல்லாம் நடக்குது பைற்றங்குழுக்காக அதுதான் அந்த பிரகாரத்தில் நின்றோம் சில இதெல்லாம் மேலே முன்னேறி வர முடியாது அது எதனா போய் எதனா பாரம்பரிய சமையில் போய் மாட்டிங்கன்னா அங்கே ஹாஸ்பிட்டல் வேலை கட்சி ஸ்கூலில் வேலை கட்சி காலேஜில் வேலை கட்சினா அப்படி சுற்றினிருக்கும் பிகாஸ் ஐ எம் எ மெம்பர் ஆஃப் தட் சர்ச் ஐ கெட் அ ஜாப் தேர் அவ்ளோதான் அதோட அப்போ தண்ணீரோட ஆசீர்வாதம் தான் அதோட அவ்வளோதான் அந்த அடிப்படை தேவைக்கு பிரச்சனை இருக்கும் எங்களுக்கு ஒரு சொந்த வீடு வேண்டும் எங்களுக்காக ஜெபித்து கொள்ளுங்கன்னு லெட்ரு எழுதி எல்லாத்தையும் கொடுப்போம் ஏன் நீங்கள் கற்று சொல்கிறார் செம்மையான செஞ்சால் அவனுக்கு நிலையான வீட்டை கட்டி தருவேன் அவங்க குடும்ப நிலையாக இருக்கும் குடும் இதுதான் ரகசியம் வந்து வசனத்தை நீங்கள் நீங்கள் அப்படியே உட்கொண்டுக்கிற பொழுது அதை கீழ்ப்படிக்கிற பொழுது கற்று கேளாத ஞானத்தில் நிரப்புகிறார் எதிர்பாராத அதிசயங்கள் நடக்கிறது அந்த நிலையான வீடு என்பது வீடு கட்டுக்கிட்டு பெருசாக அந்த நிலைக்கணும் உத்தமத்தை கற்றுரை எதிர்பார்க்கிறார் செம்மையானவர்களுடைய உதடுகளில் துதி இருக்கும் ஸ்தோத்திரம் இருக்கும் சொல்லி துதிக்கிறதுல தானாக துதி இருக்கும் துதிக்கெல்லாம் என்னென்னலாம் நடக்குதுன்னெல்லாம் நம்ம வீடியோவில் பிளேலிஸ்டில் இருக்கு போய் பார்த்துக்கோங்க பாவத்தில் விழறது எழும்புறது திருப்பி விழறது திருப்பி எழும்புறது இதென்னா துதி இல்லை நாலேஜ் இருக்குது இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு ஆனால் வீக்னஸ் இருக்குது இதெல்லாம் செய்யணுன்னு நடக்குதா நடக்கலையா அபிஷேகம் அது ஒரு பக்கம் இருக்கும் ஆறாவது அந்த நேரத்தில் எல்லோரும் பாட்டுனாங்கன்னாக்கா நாலு வார்த்தை அந்நிய பாஷை பேசி திருப்தி அடைஞ்சு ஆண்டு வரையே நினச்சி அழுவான் மறுபடியும் பழைய குட்டி கதவு திரட்டி மாதிரி மறுபடியும் பழைய காரத்துக்கு போயிடுவான் இதெல்லாம் நடந்து கொண்டு இருக்குல்ல இது நம்ம சபைக்கு வந்தால் அதெல்லாம் நடக்காது நான் சொல்ல இது அந்த மாதிரி ப்ரமோட் பண்ணலை கட்டமைப்புக்குள்ளே வருகிற பொழுது அந்த கலங்கங்கள்லாம் கழுவப்படும் வரேன் முதற்பேரானவர்